திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஆர்.கே.ஆர். கல்வி நிறுவன கோசாலையில் மாட்டுப் பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பசுக்கள், காளைகள், கன்றுக்குட்டிகளை குளிப்பாட்டி சந்தனம், குங்குமம் வைத்து மாலைகள் மற்றும் புத்தாடைகளை கழுத்தில் அணிவித்தனர். கோசாலை முழுவதும் அலங்கரித்து சிறப்பு பூஜைகள் செய்து பொங்கல் படையல் வைத்து வழிபட்டனர். அனைவருக்கும் பொங்கல் பிரசாதம் வழங்கப்பட்டது.
நல்லா வளரணும், மாடுகள் நல்லா தங்கணும், நல்லபடி கும்பிடுங்க. கண்டிப்பாக வேண்டுதல் நடக்கும். கும்பிடுங்க. தாத்தா ஐயே.
நாம் அறியோம் அன்னையே நல்லதை நாட்டுக, தீயதை ஓட்டுக. நல்லதை நாட்டுக, தீயதை ஓட்டுக. நல்லதை நாட்டுக, தீயதை ஓட்டுக. நின்னை சரண் அடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரண் அடைந்தேன்.
இப்போ போன வாரத்துலேருந்து மூணு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நாங்கள் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். எப்படின்னா பொங்கல் விழாங்கிறது ஒவ்வொரு குழந்தையும் இந்த நான் தன்னை பழைய காலத்தில் எப்படி இருந்ததுன்னு நாங்கள் காமிச்சோம். இப்போ அதே மாதிரி வீட்லேயும் இன்றைக்கி நாங்கள் சாமி கும்பிட்டோம். இங்கே வந்து கோசாலா வச்சுருக்கிறோம். இங்கே வந்து ஒரு நாற்பது மாடுகள் இருக்குது. இந்த கோசாலாவில் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் பொங்கல் வைப்போம், விருந்தினர்களை அழைத்து. அதே மாதிரி இங்கே வந்திருக்காங்க ஒரு முப்பது பேர் வந்திருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு நாங்கள் இன்றைக்கி விருந்தோம்பல் செய்து இங்கே நாங்கள் கோசாலாவில் பொங்கல் விழா கொண்டாடணும். ஏன் அந்த வருஷம் வருஷம் நாங்கள் கொண்டாடுறோம்னா, இங்கே எனக்கு வந்து இப்போ எப்படி நமக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கோ அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒவ்வொரு கன்றுகளுக்கும் ஒரு நாங்கள் பேர் வச்சுருக்கிறோம். அந்த பாலை வந்து நாங்கள் யாருக்கு கொடுக்கறதில்ல, கன்றுக்குட்டி தான் குடிச்சிக்குது. இது வந்து ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு பர பரம்பரை பரம்பரையாக அந்த மாடு நாங்கள் வளர்த்திட்டு வரோம். அந்த ஈடுபாடு தான் எனக்கு இவ்வளோ ஈடுபாடு. இங்கே ஆடுகள் இருக்குது, இங்கே மீன்கள் எல்லாம் வச்சுருக்கிறோம். இதெல்லாமே வந்து ஒரு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இன்னைக்கு காமிச்சதே வந்து ஒவ்வொருத்தரும் மாடுகளை எப்படி வச்சுருக்கணும், கன்றுக்குட்டியை எப்படி வச்சுருக்கணும். இளைய தலைமுறை கண்டிப்பாக இதை காண வேண்டும். எப்போ வேணாலும் என்னோடய ஃபார்முக்கு வந்து பார்க்கலாம். எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், மாடுங்கன்னா எப்படி வச்சுருக்கணும்னு வந்து பார்த்துக்கணும். இந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. எல்லா ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் புது துணியெல்லாம் எடுத்து வச்சு பொங்கல் கொண்டாடுறோமோ அதே போல் இந்த வருஷத்துக்கு ஒரு முறை மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு மாலை போட்டு கும்பெல்லாம் நாங்கள் இது இது பண்ணி விட்டு குளிச்சு விட்டு ஒரு பொங்கல் விழா அது கொண்டாடணும். அதுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி இங்கே பொங்கல் வச்சு விருந்தோம்பல் பண்ணி எல்லா மாடுகளுக்கு பழங்கள் வெல்லங்கள்லாம் கொடுத்து அதுக்கு இன்றைக்கி ஒரு பொங்கல் விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. அனைவருக்கும் எனக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.